ஸ்ரீரங்கம் கோவில் நிர்வாகத்தையும் இந்து சமய அறநிலையத்துறையும் கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பில் ஸ்ரீரங்கம் கோவில் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடந்த பத்தாம் தேதியன்று நடைபெற்றது. அன்றைய தினம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வுக்காக நான்காயிரம் ரூபாய் டிக்கெட், எழுநூறு ரூபாய் டிக்கெட் மற்றும் விஐபி பாஸ்கள் வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் டிக்கெட் மற்றும் பாஸ் பெற்றவர்களில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அனுமதித்துவிட்டு ஆரியப்பட்டாள் வாசல் கதவை அறிவிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்னதாகவே அடைத்துள்ளனர். இதனால் டிக்கெட் மற்றும் பாஸ் பெற்றவர்கள் உள்ளே செல்ல முடியாமல் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வின் பொழுது கலந்து கொள்ள முடியாமல் போனது. சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வில் முழுவதுமாக கோவில் நிர்வாகத்தையும் இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பாக ஸ்ரீரங்கம் தெற்கு கோபுர வாயில் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஊர்வலமாக வந்தனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் பாஜகவினருக்கும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் அனைவரையும் கைது செய்து திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவத்தால் ஸ்ரீரங்கம் கோவில் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சார் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க சார்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போங்க சார். ஏறுப்பா, தம்பி, ஏய், தம்பி, முன்னாடி ஏறுப்பா. ஏறுப்பா. ஏறு, ஏறு, ஏறுப்பா, மேல ஏறு. தள்ளு உள்ள, தள்ளி விட்டு ஏறுப்பா. உள்ள போய் சொல்லு.
உள்ள போ, உள்ள போ. அண்ணா, உள்ள போக சொல்லுங்க.